நிறைய பேர் சொல்வா, சந்திரசேகர பாரதி சுவாமிகள்லாம் சில பேர்கிட்ட சொல்லியிருக்காங்க, சில உடம்பு முடியலை கஷ்டம்லாம் வந்த வாழ்க்கை ஒரு பாத்திரத்தில் ஜலம் வச்சுக்கோ, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை எத்தனையோ தடவை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ப்ரிஸ்கிரிப்ஷன் ஜபம் பண்ணு, அந்த தீர்த்தத்தை தலையில் அபிஷேகம் பண்ணிக்கோ, உள்ள குடி, அதுதான் மருந்துன்னு இருக்க. சரீரே ஜர்ஜரீபூதே வியாதிகிரஸ்தே கலேவரே ஔஷதம் ஜாஹ்னவீதோயம் வைத்தியோ நாராயணோ ஹரிஹி இல்லையா? அந்த ஒரு ஸ்ரத்தை பக்தி பகவான் நமக்கு கொடுக்கட்டும். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை தினமும் ஜபம் பண்ணணும்னு சங்கராச்சாரியர் ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கார். பகவத்கீதா கிஞ்சித் அதீதா கங்காஜலலவ கணிகா பீதா சகிருதபியேன முராரி சமர்ச்சா கிரியதே தஸ்ய யமேன ந சர்ச்சா. ஏயம் கீதா நாமசஹஸ்ரம், கீதையும் நாமசஹஸ்ரம் விஷ்ணு சஹஸ்ரநாமமும் நித்திய அனுஷ்டானமா சுவாத்தியாயமா வச்சுக்கணும். வேற ஒன்றும் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, பகவானோட நாமத்தை ஜபம் பண்ணுங்கோ, எவ்வளவு ஜபம் பண்ண முடியுமோ பண்ணுங்கோ. அது உட்கார்ந்து பண்ண முடிஞ்சாலும் சரி, நடந்து பண்ணினாலும் சரி, பகவன் நாமத்தை ஜபம் பண்றது, கீதையை படிக்கிறது, கீதையை அர்த்தத்தோட படிக்கணும், சஹஸ்ரநாமத்தை ஜபம் பண்ணணும். இது நித்திய அனுஷ்டானம். ஒரு டிசிப்ளினாக வச்சுட்டு இருந்தா அதுக்கு மேலே ஒரு சாதனையே வேண்டாம். பகவானோட நாமத்தை ஜபம் பண்றது, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நித்திய ஜப பாராயணத்தில் ஜபத்தில் வச்சுக்கிறது, கீதையை நித்திய பாராயணம் படிக்கிறது, கீதையை படிக்கணும். ஒரு ஸ்லோகம் அர்த்தம், அப்புறம் அந்த அர்த்தத்தை அனுசந்தானம் பண்ணிகிட்டே இருக்கணும் உள்ள. இப்படி நாம் பழக்கினுட்டோம்னா நம்ம வாழ்க்கைக்கு வேண்டதெல்லாம் கிடைச்சிடும். சம்பூர்ணமா அவனை பற்றி யமன் சர்ச்சையே பண்ண மாட்டான் அப்படின்னு பகவத்பாதால் சொல்றார். அவ வாக்கியம் நமக்கு பிரமாணம். அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமங்கிற ஔஷதம் கைவிட்டுடாம பிடிச்சுப்போம்.